Good evening to all. So இன்றைக்கி நம்ம மறுபடியும் நம்மளுடைய லைவ் டெஸ்ட் ஸ்டார்ட் பண்ணலாம், சரியா? ஓகே, அதுக்கு முன்னாடி நம்ம டெய்லி பார்க்கக்கூடிய பொன்மொழிகள் பார்த்துடலாம். ஸோ இன்றைக்கும் நம்மளுடைய முன்னாள் ஜனாதிபதி டாக்டர் அப்துல் கலாம் அவர்களுடைய பொன்மொழிகளை தான் பார்க்க போகிறோம். ஸோ அவர் என்ன சொல்லியிருக்கார் பாருங்க, வாழ்க்கை என்பது ஒரு சந்தர்ப்பம், அதை வந்து என்ன பண்ணக்கூடாது, நழுவ விடக்கூடாது. ஸோ நமக்கெல்லாம் ஒரு வாய்ப்பு வந்து கடவுள் கொடுத்துருக்கார், ஒரு வாழ்க்கை வாழ்வதற்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்கார். அதை வந்து என்ன பண்ணால் நல்லா வாழ்ந்து காட்டணும். நாம் மட்டும் வாழ்வதை விட மற்றவர்களுக்கும் அது பயனுள்ளதாக அமைய வேண்டும். ஸோ அதற்காக தான் நீங்கள் எல்லாரும் என்ன பண்ணுறீங்க, கவர்மெண்ட் சர்வீஸ் போகணும், சர்வீஸ் பண்ணணும், பப்ளிக் வந்து சர்வீஸ் பண்ணணும் அப்படிங்கிறது அவங்களுடைய எல்லாருடைய நோக்கமும். ஸோ அதனால் அந்த ஒரு சந்தர்ப்பத்தை நாம் என்ன பண்ணக்கூடாது, நழுவ விடக்கூடாது, சரியா? ரைட். அடுத்து என்ன சொல்லியிருக்காருன்னா, வாழ்க்கை என்பது ஒரு கடமை. ஸோ வாழ்க்கையில் வந்து மனிதனாக பிறப்பது மிகவும் பாக்கியம்னு சொல்லுவாங்க, சரியா? ஸோ ஐந்தறிவு, நான்கறிவு, மூன்றறிவு விலங்குகளாக இருக்கும்போது நம்ம மனிதனாக பிறந்திருக்கிறோம். ஸோ அது ஒரு கடமை. ஸோ வாழ்க்கையில் மனிதனாக பிறந்து ஒரு கடமை என்றால் அதை ஆற்ற வேண்டும். அதை வந்து என்ன சொல்றாங்க, நிறைவேற்றுங்கள். நிறைவேற்றுங்கள்னா சக்சஸ்ஃபுல்லாக வாழ்க்கையில வாழ்ந்ததுக்கான ஒரு அர்த்தம் இருக்க வேண்டும், சரியா? அடுத்து நெக்ஸ்ட் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஒரு லட்சியம். ஸோ நமக்கெல்லாம் ஒரு லட்சியம் சாதிக்க வேண்டும். குரூப் 1 தேர்வில் வெற்றி பெற வேண்டும், யூபிஎஸ்சி தேர்வில் வெற்றி பெற வேண்டும், குரூப் 2 தேர்வில் வெற்றி பெற வேண்டும். இந்த மாதிரி என்ன பண்ணுவோம், ஒவ்வொரு லட்சியம் வச்சிருப்போம். அதை கண்டிப்பா என்ன பண்ணணும், சாதித்து காட்ட வேண்டும், சரியா? அடுத்து நெக்ஸ்ட் வந்து ஒரு சோகம், அதை தாங்கிக் கொள்ள வேண்டும். சோகம் எப்போ வரும் அப்படின்னா, முதன் முதலாக படிப்பவர்களுக்கு 3 மாத காலங்களில் எக்ஸாமை எதிர்கொள்வாங்கல்ல, இவர்களெல்லாம் இந்த சோகத்தை தாங்க வேண்டிய சூழல் வரும். ஏன்னா நம்ம அப்போ சரியாக படிச்சிருக்க மாட்டோம். அப்போ நம்ம அந்த எக்ஸாமில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் குறைந்து விடும். ஸோ அப்போ அந்த ரிசல்ட் வரும்போது கண்டிப்பாக சோகம் ஏற்படும், அதை தாங்க வேண்டும், சரியா? நிறைய பேர் ஐஏஎஸ் எக்ஸாமில் இன்டர்வியூ வரைக்கும் போயிட்டு என்ன பண்ணுவாங்க, ரிசல்ட் வரலன்னா அதையே தாங்கிக்கிறாங்க. ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணலாம், குரூப் 4 குரூப் 2 எக்ஸாம் என்பதெல்லாம் ரொம்ப எளிதான ஒன்று தான், சரியா? அதனால் அதை தாங்கும் மன வலிமை வேண்டும், சரியா? அதை தாங்கும் மன வலிமை வேண்டும். அடுத்து நெக்ஸ்ட் என்ன கொடுக்காங்கன்னா, வாழ்க்கை என்பது ஒரு போராட்டம், அதை வென்று காட்டுங்கள். நம்மளுடைய ரிசல்ட் என்னைக்கு வருதோ அதில் நம்மளுடைய நேம், நம்மளுடைய நம்பர் அது இருக்கு பார்த்தீங்களா, அன்னைக்கு தான் இதற்கான இந்த வார்த்தைக்கான அர்த்தம் விளங்கும். சரியா? வாழ்க்கை என்பது ஒரு போராட்டம், அதை வென்று காட்டுங்கள், வென்று காட்டுவோம். சரியா? கண்டிப்பா வென்று காட்டுவோம். அடுத்து, வாழ்க்கை என்பது ஒரு பயணம், அதை நடத்தி முடியுங்கள். என்னோடு நீங்கள் தொடரும் இந்த பயணம் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து வெற்றி வாய்ப்பை கொடுக்கும். ஸோ அந்த பயணத்தையும் இதற்கு பிறகு நீங்கள் ஜாப்ல ஜாயின் பண்ண பிறகு உங்களுடைய எண்ட் ஆஃப் the life வரைக்கும் ஒரு நல்ல எத்திக்ஸை ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு நல்ல மனிதனாக வாழுங்கள் அப்படின்னு சொல்லி நம்முடைய அப்துல் கலாம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். சரியா? ஸோ அதே மாதிரி நாமளும் வாழ்ந்து காட்ட வேண்டும் என்று லட்சியத்தோடும் அடுத்து வரக்கூடிய தேர்வில் வெற்றி பெற வேண்டும் என்ற கடுமையான உழைப்போடும் நாம் என்ன பண்ணலாம், தொடங்கலாம். சரியா? இப்போ நம்முடைய கொஸ்டின் போலாமா? வாங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. இந்திய அரசியலமைப்பு சட்டம் பகுதி 17 எதை பற்றி கூறுகிறது? இந்திய அரசியலமைப்பு சட்டம் பகுதி 17 எதை பற்றி கூறுகிறது? சில வகுப்பினருக்கான சிறப்பு அந்தஸ்து, அதான் அந்த எஸ்சி எஸ்டி அந்த மாதிரி வந்து இருக்காங்களா, பேக்வேர்ட் கமிஷன்ஸ். ஸோ இதுக்கான சிறப்பு அந்தஸ்துன்னு சொல்றாங்க, ஆப்ஷன் ஏ. அடுத்து வந்து அலுவலக மொழிகள், அபிஷியல் லாங்குவேஜ். ஸோ இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அபிஷியல் லாங்குவேஜ் என்ன? ஹிந்தி. சரியா? Link language English. So அந்த ரெண்டு இருக்குது. தென் அவசர நிலை பிரகடனம், எமர்ஜென்சின்னு சொல்றோம்ல, 352, 356, 360. ஸோ இந்த ஆர்டிகல். ஸோ அவசர நிலை பிரகடனம். அடுத்து தேர்தல்கள், election commission, elections. Answer B. So ஒருத்தர் மட்டும் தான் ஏன்னு சொல்றீங்க, மற்றவங்கெல்லாம் answer exactly correct, B, Bombay. Right. Then அடுத்த கொஸ்டின், இந்திய அரசமைப்பில் அலுவலக மொழிகள் பற்றி கூறும் சட்டப்பிரிவு எது? அபிஷியல் லாங்குவேஜ்னு சொன்னோம், அதற்கான சட்டப்பிரிவு ஆர்டிகல் எங்க இருந்து எங்க வரைக்கும் போகுது அப்படின்னு கேட்டாங்கன்னா 341 351, 343 351, 345 351, 347 351. ஸோ அதே 343 to 351. ஓகேவா? ரைட். Then next வாங்க. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் அலுவலக மொழிகள் கீழ்கண்ட எந்த தலைப்புகளில் பிரிக்கப்பட்டுள்ளது? ஸோ அபிஷியல் லாங்குவேஜை எப்படிலாம் பிரிக்கிறாங்க? யூனியன் பிரதேச மொழிகள்னா மத்திய அரசினுடைய மொழிகள், வட்டார மொழிகள்னா மாநில அரசின் மொழிகள், நீதித்துறை மொழிகள்னா ஜுடிஷியல் லாங்குவேஜ், அதாவது ஜுடிஷியரியில என்ன மாதிரியான லாங்குவேஜ் பயன்படுத்தணும். ஸோ இந்த மாதிரி மூன்று வகையா பிரிச்சு வச்சிருக்காங்க. ஆன்சர் இவை அனைத்தும் எல்லாமே இருக்குது இதுல. சரியா? ரைட். தென் முதலாவது மொழி குழு எந்த ஆண்டு நியமிக்கப்பட்டது? 1955. PG Kher என்பவர் தான் அதனுடைய தலைவர். சரியா? ஸோ அவருடைய தலைமையில் தான் அந்த கமிஷன் செயல்பட்டது. சரியா? 1955. ரைட். ஸோ யாருடைய பீரியடு? நம்முடைய first prime minister of India Jawaharlal Nehru அவருடைய பீரியட். ஓகேவா? ரைட். தென் கீழ்கண்ட வாக்கியங்களில் எது தவறானது? ஸோ ஒரு 4 ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்கேன். Which one is wrong statement அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்கேன். ஸோ நாடாளுமன்றம் 1963ஆம் ஆண்டில் அலுவலக மொழி சட்டம் இயற்றியது. 1963ஆம் ஆண்டில் இந்த 1963 அப்பதான் என்ன பண்றாங்க, அபிஷியல் லாங்குவேஜுக்கான ஆக்ட் வந்து எனாக்ட் பண்றாங்க. சரியா? ரைட். தென் மத்திய அரசின் அலுவலக மொழியாக ஹிந்தி மற்றும் ஆங்கிலம் தேர்வு செய்யப்பட்டது. ஸோ யூனியன் கவர்மெண்டுடைய சென்ட்ரல் கவர்மெண்டுடைய அபிஷியல் லாங்குவேஜா எதை தேர்வு பண்ணியிருக்காங்க? ஹிந்தி மற்றும் ஆங்கிலம் தேர்வு செய்யப்பட்டது. தென் 1967ஆம் ஆண்டு அலுவலக மொழிகள் திருத்த சட்டம் ஆங்கிலம் அலுவலக மொழியாக கால வரையின்றி தொடரலாம், அதுக்கான டைம் லிமிடேஷன் இல்லை அப்படின்னு சொல்லி அறிவித்தது. சரியா? ரைட். அடுத்து ஆரம்ப காலத்தில் 18 மொழிகள் அரசியலமைப்பின் 8வது அட்டவணையில் அங்கீகரிக்கப்பட்டிருந்தன. ஸோ 18 லாங்குவேஜஸ் வந்து ஃபர்ஸ்ட் ஆரம்ப காலத்தில். ஸோ ஆரம்பத்தில் எத்தனை ஷெட்யூல் இருந்துச்சு? ஒன்லி 8 ஷெட்யூல் தான். 22 part, 8 schedule, 395 articles. So அதில் 18 லாங்குவேஜஸ் இருந்துச்சாமா. அப்போ ஆன்சர் என்ன? ஸோ அதுக்கும் ஆன்சர் பண்ணிட்டீங்க. வெரி குட், ஸ்பீட், நல்ல ஸ்பீடாக பண்ணுறீங்க. ஓகேவா? ஸோ ஆன்சர் இதான், 18 லாங்குவேஜ் அல்ல, 14 லாங்குவேஜ். ஸோ அப்போ இது எல்லாமே ஸ்டேட்மெண்ட் கரெக்ட் தான், டி மட்டும் தான் ராங் ஸ்டேட்மெண்ட். சரியா? ரைட். தென் இந்திய அரசு செம்மொழிகள் எனும் புதிய வகைப்பாட்டினை ஏற்படுத்த எந்த ஆண்டு தீர்மானித்தது? ஸோ 2004. ஸோ முதன் முதலாக அறிவிக்கப்பட்ட மொழி செம்மொழி என்று அறிவிக்கப்பட்ட மொழியை தான் தமிழ் தான், 2004. ஸோ கடைசியாக அறிவிக்கப்பட்டது உங்களுக்கு கொஸ்டின் இருக்குது, அதனால நான் சொல்ல மாட்டேன். ஸோ என்ன பண்றேன், இப்போ வரைக்கும் எதெல்லாம் அறிவிச்சிருக்காங்கன்னு உங்க புக்கில் கொடுத்துருக்காங்க, அதை பாருங்க. தென் அடுத்த கொஸ்டின்ஸ், மொழிகள் கன்னடம், மலையாளம், ஒடியா, சமஸ்கிருதம் இதெல்லாம் எந்தெந்த ஆண்டு அறிவிக்கப்பட்டது? சரியா? டி போட்டீங்க. ஸோ கன்னடம் எந்த ஆண்டு? 2008ஆம் ஆண்டு. மலையாளம் 2013ஆம் ஆண்டு. ஒடியா எந்த ஆண்டு? 2014ஆம் ஆண்டு. கடைசியாக வந்து ஒடியா. சமஸ்கிருதம் 2005. ஸோ தெலுங்கும் வந்து எப்போ தான் பண்ணியிருந்தாங்க? 2008 தான் பண்ணியிருந்தாங்க. கன்னடம் தெலுங்கு ரெண்டுமே 2008 ஞாபகம் வச்சுங்க. தமிழ் 2004. சரியா? ரைட். கடைசியாக ஒடியா 2014ஆம் ஆண்டு. ஸோ இதான் ஆன்சர். ரைட். தென் தேசிய அவசர நிலை பிரகடனம் கீழ்கண்ட எதன் காரணமாக கொண்டு வரப்படாது? ஸோ நேஷனல் எமர்ஜென்சி ஆர்டிகல் 352 கீழ்கண்ட எதன் காரணமாக கொண்டு வர மாட்டாங்க அப்படின்னு சொல்லுங்க. வெளிநாட்டினர் ஆக்கிரமிப்பு. சரியா? சைனா ஆக்கிரமிப்பு பண்ணாங்களே 1962ல, அந்த மாதிரி ஆக்கிரமிப்பு வந்தால். அடுத்து ஆயுதமேந்திய கிளர்ச்சி, உள்நாட்டுக்குள்ளே என்ன பண்றது? புரட்சி பண்றது, தனி நாடு கேட்டு புரட்சி பண்றாங்க. இப்போ வந்து மாவோயிஸ்ட் பண்றாங்களே அதே மாதிரி ஆயுதமேந்திய கிளர்ச்சி. அடுத்தது அரசியல் ஸ்திரமற்ற நிலை, இன்ஸ்டெபிலிட்டி, பொலிட்டிக்கல் இன்ஸ்டெபிலிட்டின்னு சொல்லுவாங்க. ஸோ அதுவும் எப்போ வந்துச்சு? 1975ல வந்துச்சு. சரியா? ரைட். தென் வார், இந்தியாவுக்கு பாகிஸ்தானுக்கு வார். சரியா? அரசியல் ஸ்திரமற்ற நிலை அப்படின்னா பொலிட்டிக்கல் இன்ஸ்டெபிலிட்டி. ஸோ பொலிட்டிக்கல் இன்ஸ்டெபிலிட்டினால என்ன பண்ணக்கூடாது? 352 இம்ப்ளிமெண்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா 1975ல அதற்காக தான் இந்திரா காந்தி அம்மையார் கொண்டு வந்தாங்க. ஆனா அது கான்ஸ்டியூஷன்ல இல்லை, வேற காரணம் சொல்லி கொண்டு வந்தாங்க. சரியா? ரைட். ஸோ அப்போ இதுல வந்து ராங் ஆன்சர் இதுன்னு பார்த்தா இந்த பொலிட்டிக்கல் இன்ஸ்டெபிலிட்டி தான். சரியா? ரைட். தென் கீழ்கண்ட எந்த ஆண்டுகளில் தேசிய அவசர நிலை பிரகடனம் அறிவிக்கப்படவில்லை? 1962 சீனா ஆக்கிரமிப்பு, 1971 இந்தியா பாகிஸ்தான் வார், பங்களாதேசம் 72 உதயமாகிறது. அடுத்து 1965 இந்தியா பாகிஸ்தான் வார், தென் 1975 நேஷனல் எமர்ஜென்சி இந்திரா காந்தி கொண்டு வர்றாங்க. 1965 இந்தியா பாகிஸ்தான் வார் வந்துச்சு, ஆனால் அப்போ அனௌன்ஸ் பண்ணல. சரியா? ஸோ அந்த மற்ற 3 ஆண்டுகளிலும் அனௌன்ஸ் பண்ணாங்க. சரியா? ரைட். தென் கீழ்கண்டவற்றில் மாநில அவசர நிலை காரணமாக எது தவறானது? ஸ்டேட் எமர்ஜென்சி பண்றாங்களா 356. ஸோ அதன் காரணமாக தவறானது எதுன்னு சொல்லி சொல்லுங்க. நான் சொல்லிட்டா? தென் தேர்தல் ஆணையம் சட்டமன்ற தேர்தலை நடத்த உகந்த சூழல் இல்லை என்று சான்றிதழ் அளித்தால் மட்டுமே என்ற வார்த்தை தான் இங்கு தவறானது. சான்றிதழ் அளித்தாலும் மற்றும் 352 தேசிய அவசர நிலை பிரகடனத்தில் இருக்கும் பொழுதும் ஒரு மாநிலத்தில் என்ன பண்ண முடியாது? தேர்தல் நடத்த முடியாது, அவசர நிலை பிரகடனம் கொண்டு வரவும் முடியாது. சரியா? ரைட். தென் இதான் ஆன்சர். Then next, கீழ்கண்டவற்றில் நிதி சார்ந்த அவசர நிலை பிரகடனம் காரணமாக எது தவறானது? பினான்சியல் எமர்ஜென்சி அது ரிலேட்டடா ராங் ஆன்சர் என்ன அப்படின்னு சொல்லி சொல்லுங்க. Which one is wrong pair? So answer உச்ச நீதிமன்ற உயர் நீதிமன்ற நீதிபதிகள் உட்பட அவர்களுடைய ஊதியம் குறைக்கப்படும். சரியா? ஸோ அவங்களுக்கு மட்டும் எக்ஸப்ஷனலா இல்லை, ஆல் எல்லாருமே அங்க கொடுத்துருக்க ஆயினும் எந்த வகுப்பினர் ஆயினும் குறைக்கப்படும். ஆனா இது மட்டும் கொண்டு வர மாட்டாங்க. ஏன்? கொண்டு வரவங்களுடைய சம்பளமே குறைக்கப்படும்.
உலக வங்கியில கடன் வாங்கியாவது என்ன பண்ணிடுவாங்க, ஓட்டிடுவாங்க. ரைட். தென் இந்திய அரசியலமைப்பின் பகுதி 20 எதை பற்றி கூறுகிறது? பகுதி 20 எதை பற்றி கூறுகிறது? அரசியலமைப்பு சட்ட திருத்தம், தேசிய அவசரநிலை பிரகடனம், சிறப்பு அந்தஸ்து, அதாவது ஸ்பெஷல் ப்ரொவிஷன்ஸ் சொல்றோம்ல, சிறப்பு அந்தஸ்து, அலுவலக மொழிகள், அபிஷியல் லாங்குவேஜ். தென் ஆன்சர் தான் அரசியலமைப்பு சட்ட திருத்தம், அமெண்ட்மெண்ட். ஸோ இந்த அமெண்ட்மெண்ட் அப்படிங்கிற சிஸ்டம் எங்க இருந்து எடுத்தோம்? சவுத் ஆப்பிரிக்கால இருந்து எடுத்தோம். சரியா? சவுத் ஆப்பிரிக்கால இருந்து ஃபாலோ பண்ணோம் அமெண்ட்மெண்ட் சிஸ்டம், லைக் ஆர்டிகல் 368. ஓகேவா? So constitutional amendment, already Ambedkar எழுதின கான்ஸ்டிடியூஷனை அமெண்ட் பண்றது. சரியா? ரைட். தென் அரசியலமைப்பு சட்ட திருத்தம் படி தவறான கூற்று எது? ஸோ நாடாளுமன்றம் மற்றும் சட்டமன்றத்தில் அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தை கொண்டு வர முடியாது. ஒன்லி எங்க மட்டும்தான்? பார்லிமெண்ட் மட்டும்தான் அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தை திருத்தம் செய்ய முடியும். சட்டமன்றத்தால் ஸ்டேட் லிஸ்ட்ல இருக்கக்கூடிய மாநில பட்டியலில் இருக்கக்கூடிய சில துறைகளுக்கு மட்டுமே சட்டம் இயற்ற முடியும். ஸோ மற்றபடி அவங்களால என்ன பண்ண முடியாது, அம்பேத்கர் எழுதின அந்த கான்ஸ்டிடியூஷனை திருத்தி எல்லாம் அமைக்க நம்மளுடைய மாநில அரசுக்கு உரிமை இல்லை. சரியா? ரைட். கீழ்கண்டவற்றில் அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தின் வகைகள் எவை? எது எதெல்லாம் வகைகள்? அதான் இது அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தின் வகைகள், டைப்ஸ் ஆஃப் அமெண்ட்மெண்ட்ஸ். ஸோ எந்தெந்த முறைகள் எல்லாம் அமெண்ட் பண்றாங்க அப்படின்னு சொல்லி. நாடாளுமன்றத்தில் சாதாரண அறுதி பெரும்பான்மை மூலம் திருத்தப்படுதல். நாடாளுமன்றத்தில் சிம்பிள் மெஜாரிட்டி. ஸோ அன்னைக்கு 1/10 வந்து பார்ட்டிசிபேட் பண்ணாதான் நாடாளுமன்றம் நடத்தப்படும். அந்த 1/10 இருந்தா கூட, அதை விட கொஞ்சம் அதிகமாக இருந்தா கூட, அதுல மெஜாரிட்டியான பீப்புள் ஆதரவு கொடுத்தாலே போதும், அதுதான் சிம்பிள் மெஜாரிட்டி. ஃபார் எக்ஸாம்பிள் 550ன்னு வச்சுங்க, 552, 550னா 55, 56 பேர் இருந்தால் போதும், நாடாளுமன்றம் நடத்தலாம். அந்த 56 பேர்ல மேக்சிமம் சப்போர்ட் இருந்தால் போதும், என்ன பண்ணலாம், அதை அந்த சட்ட திருத்தம் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து நாடாளுமன்றத்தில் சிறப்பு அறுதி பெரும்பான்மை மூலம் திருத்தப்படுதல், அதான் 2/3 majority, 2/3 participate பண்ணி அதுல மேக்சிமம் சப்போர்ட் வேணும். 2/3 பார்ட்டிசிபேட் பண்ணணும் கம்பல்சரி, அதுல மேக்சிமம் சப்போர்ட் வேணும். சரியா? அது ஒன்று. அடுத்து நெக்ஸ்ட், நாடாளுமன்றத்தின் சிறப்பு அறுதி பெரும்பான்மையுடன் பாதிக்கும் மேற்பட்ட மாநில சட்டமன்றங்களின் ஒப்புதலை பெறுவதன் மூலம் அப்படின்னு சொல்றாங்க. மாநில சட்டமன்றத்தின் ஒப்புதலையும் பெற வேண்டும். அந்த 2/3 இல்லாம என்ன பண்ணும், ஜிஎஸ்டி பண்ணாங்கல்ல அதே மாதிரி. தென் இவை அனைத்தும். அப்ப எது ஆன்சர்? ஸோ ஆன்சர் போட்டீங்க நீங்களே, இவை அனைத்தும். சரியா? ரைட். தென் அரசியலமைப்பின் எந்த சட்ட திருத்தம் சிறிய அரசியலமைப்பு, the mini constitution of India அப்படின்னு சொல்லக்கூடிய அமெண்ட்மெண்ட் எது?
Then 42nd amendment Indira Gandhi அம்மையார் பீரியடில் கொண்டு வந்தாங்க 1976. ஸோ மிகப்பெரிய மாற்றங்கள், அவங்களுக்கு ஃபேவராக என்னென்ன வேணுமோ அதையெல்லாம் பண்ணாங்க. ஸோ அதனால தான் என்ன பண்ணாங்க, அடுத்து ஜனதா பார்ட்டி வந்து ஆட்சி அமைச்சாங்க. சரியா? ரைட். தென் யார் தலைமையில் அரசியலமைப்பு சட்ட செயல்பாட்டிற்கான தேசிய சீராய்வு ஆணையம் அமைக்கப்பட்டது? அப்ப ஆன்சர் MN Venkatachaliah. So அவர் தான். இதெல்லாம் உங்க அந்த பாக்ஸ்லேயே கொடுத்துருப்பாங்க. ஸோ அதனால தான் கொடுத்துருந்தேன். அம்பேத்கர், எம்எம் பூஞ்சி இவங்கெல்லாம் பின்னாடி வரவங்க. சென்ட்ரல் ஸ்டேட் ரிலேஷன் ரிலேட்டடாக எம்எம் பூஞ்சி அண்ட் சர்க்காரியா இருப்பாங்க. சரியா? ரைட். தென் இந்திய அரசியலமைப்பின் எந்த பிரிவில் அரசியலமைப்பு திருத்தம் நடைமுறை குறித்து தரப்பட்டுள்ளது? சட்டப்பிரிவு 368. ரைட். தென் மத்திய அரசின் நிர்வாகம் பற்றிய சட்டப்பிரிவுகள் எவை? மத்திய அரசின் நிர்வாகம் பற்றிய சட்டப்பிரிவுகள் எவை? 52 முதல் 78 தான். குடியரசுத் தலைவர் பற்றிய தவறான கூற்று எது? குடியரசுத் தலைவர் பற்றிய தவறான கூற்று எது? மத்திய அரசின் நிர்வாக தலைவர், இந்தியாவின் முதல் குடிமகன், முப்படைகளின் தலைமை தளபதி, மத்திய அரசாங்கத்தின் உண்மையான நிர்வாகி. Very good. Answer யார் தான்? மத்திய அரசாங்கத்தின் உண்மையான நிர்வாகி யாரு? பிரதமர். யாரும் இல்ல, குடியரசுத் தலைவர் கிடையாது. Head of the state president, head of the government prime minister. சரியா? அதனால இங்க யாரு? இதுல வந்து பிரைம் மினிஸ்டர் தான் மத்திய அரசாங்கத்தின் உண்மையான நிர்வாகி. மற்றதெல்லாம் வந்து யார் தான்? குடியரசுத் தலைவர், பிரசிடென்ட் தான். சரியா? ரைட். தென் கீழ்கண்டவற்றுள் குடியரசுத் தலைவருக்கான தேர்தலில் போட்டியிடுவதற்கான தகுதி இல்லை. எது தகுதி இல்லை? அப்ப எது ஆன்சர்? ஸோ ஆன்சர் இதுவும் ஸ்பீடா வருது. ரைட். மக்களவை உறுப்பினர் ஆவதற்கான தகுதி பெற்றிருக்க வேண்டியதில்லை. ரைட். தென் கீழ்கண்டவற்றுள் குடியரசுத் தலைவர் இல்லம் எங்கு உள்ளது? ஸோ இவை அனைத்தும். சரியா? ஸோ புதுடெல்லியில் இருக்குது, சிம்லாவில் இருக்கக்கூடிய ரீட்ரீட் பில்டிங்கும் அங்கே போகலாம், பிரசிடென்ட் போகலாம். தென் ஹைதராபாத்லேயும் ஒரு பில்டிங் இருக்குது. சரியா? Then next, கீழ்கண்டவற்றுள் குடியரசுத் தலைவருக்கான தேர்தலில் பங்கு எடுப்பவர்கள் தொடர்பான சரியான கூற்று எது? டெல்லி அண்ட் புதுச்சேரி. இப்போ எது வந்துச்சு? ஜம்மு அண்ட் காஷ்மீர் வந்துருச்சு. ஸோ அதனால என்ன பண்ணல, உங்க புக்கில் இல்லாதனால அதை நான் போடல. சரியா? புதுச்சேரி சட்டமன்ற தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள். சி மட்டும் தான் ஆன்சர்.
அடுத்த கொஸ்டின், குடியரசுத் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒருவருக்கு யார் பதவியேற்பு உறுதிமொழியை செய்து வைக்கிறார்? மலன் வந்துருச்சு. ரைட் ஆன்சர் உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி. இது எல்லாருக்குமே தெரியும். தென் அடுத்த கொஸ்டின், மத்திய அரசின் ஒவ்வொரு நிர்வாக நடவடிக்கையும் குடியரசுத் தலைவரின் பெயராலேயே மேற்கொள்ளப்பட வேண்டும். சட்டப்பிரிவு 77. Then next, கீழ்கண்ட குடியரசுத் தலைவர்களை கால வரிசைப்படுத்தவும். பி ஸ்பீடா வருது பாருங்க. Very good. பொருளாதாரத்தில் இருக்கக்கூடிய அந்த யூனிட் 1 அதுல கொஞ்சம் கொஸ்டின் எடுப்பேன். ஏன்னா இதுல ஒரு 30 கொஸ்டின்ஸ் எடுக்க முடியும், அதுல ஒரு 20 கொஸ்டின்ஸ் எடுப்பேன். சரியா? அப்போ அதுக்கு வந்து 50 கொஸ்டின்ஸ் வரும். ஸோ அதனால இதையும் படிச்சீங்க, ஃபர்தராக என்ன பண்ணுங்க, அதையும் படிச்சீங்க. கண்டிப்பா லைக் பண்ணுங்க, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. சரியா? புதன்கிழமை காலையில கண்டிப்பா என்ன பண்ணிடுவேன், கிளாஸ் ஆரம்பிச்சிருவேன். சப்போஸ் உங்களுக்கு அதுல கிளாஸ் ரொம்ப ஸ்லோவா இருந்துச்சு, டைம் பத்தலை அப்படின்னா என்ன பண்ணுவேன், இன்னும் எக்ஸ்ட்ரா ஒரு டைம் செட் பண்ணி எனக்கு ஃப்ரீ டைம் ஏதோ ஒன்று செட் பண்ணி 4 o'clock அது மாதிரி செட் பண்ணி என்ன பண்ணுறேன், உங்களுக்கு வந்து எக்ஸ்ட்ரா கிளாஸ் தரேன். ஓகேவா? மேக்ஸிமம் எல்லா கிளாஸஸும் எக்ஸாமுக்கு முன்னாடி முடிக்கிற மாதிரி பிளான் பண்ணி தரேன். என்னால் என் சைட்லேருந்து என்னென்ன சப்போர்ட் பண்ணுமோ அதெல்லாம் பண்ணி தரேன். ஓகேவா? ரைட், ஓகே ஓகே. மீண்டும் நாளை சந்திப்போம். சரியா? நல்லா உத்வேகமாக படிங்க. ஸோ நாளைக்கு என்ன பண்ணுங்க, இதே மாதிரி ஆன்சர் பண்ணுங்க. Okay, thank you.